தமிழகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்னு திமுக ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த அமைச்சர் துரைமுருகன் இவர் வருமானத்திற்கு அதிகமாக மூன்று கோடியே தொண்ணூத்தி இரண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக அமைச்சர் துரைமுருகன், அவருடைய மனைவி, மகன், மருமகள், அவரது சகோதரர் மீது பதியப்பட்ட வழக்கிலிருந்து அவர்கள் அனைவரையும் விடுவித்து வேலூர் நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தீர்ப்பு வழங்கியது. இது பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணை நடைபெற்று வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக பதியப்பட்ட வழக்கு தொடர்பான எஃப் ஐ ஆர் மற்றும் குற்றப்பத்திரிகையை குறித்து விளக்கம் அளித்து வாதிட்டார். இந்நிலையில் தற்போது அமைச்சர் துரைமுருகன் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் சித்தார்த், வில்சன் ஆகியோர் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள மற்றவர்களின் சொத்துக்களையும் அமைச்சர் துரைமுருகன் வருமானத்திற்கு அதிகமாக சேர்த்துள்ளார் என லஞ்ச ஒழிப்புத்துறை குற்றம் சாட்டியிருப்பது தவறானது. எனவே இந்த மறு ஆய்வு மனு விசாரணைக்கு உகந்ததல்ல, இந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என வாதிட்டார்கள். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி லஞ்ச ஒழிப்புத்துறையின் மறு ஆய்வு மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இந்த நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது குடும்பத்தினரை விடுவித்ததை எதிர்த்த வழக்கில் இன்று தீர்ப்பு வெளியாகியுள்ளது. அதில் சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவருடைய மனைவி, மகன், மருமகள், அவரது சகோதரர் விடுவித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கை ஆறு மாதங்களில் விசாரித்து முடிக்க வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.